ஹலோ வைஃப், வணக்கம் மக்களே. Day 31 November 5th எபிசோடோட லைவ் தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி லைவ் எபிசோடில் வந்த கெஸ்டான தீபக், பிரியங்கா அண்ட் மஞ்சரி இவங்க 3 பேரும் சேர்ந்து வந்துட்டு அன்னைக்கு பர்ஃபார்ம் பண்ணவங்கள வச்சு அவங்களுக்கான வந்துட்டு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் யார் நல்லா எங்களுக்கு இம்ப்ரெசிவாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு 3 ஸ்டார்ஸ் கொடுக்க வராங்க. மொதல் ஸ்டார் பார்த்திங்கன்னா வந்துட்டு பிரியங்கா சொல்கிறாங்க, பிரவீனுக்கு நீங்கள் வந்து அந்த 7 லாங்குவேஜ் பண்ணீங்க, பேசுனீங்க. அடுத்தது வந்துட்டு அந்த சைன் லாங்குவேஜ் பண்ணீங்க, நிறைய வந்துட்டு இன்ட்ராக்ட் பண்ணோம், நிறைய நல்லா பண்ணீங்க, இன்னோவேட்டிவாக புதுசு புதுசாக பி பாக்ஸ் அது இதுன்னு கற்றுக்கிட்டு புதுசாக பண்ணீங்க, அதனால் உங்களுக்கு ஒரு ஸ்டாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் டீம் ஒர்க்காக எல்லாரும் சேர்ந்து பண்ணோம், இவங்க மட்டும் தான் கவனிக்கப்படுறாங்கன்னு இல்லை, எல்லாருமே தான் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. செகண்டாக பார்த்தீங்கன்னா மஞ்சரி வந்துட்டு இங்கே சுபிக்ஷா கொடுக்குறாங்க. சுபிக்ஷாவுமே சூப்பராக புதுசு புதுசாக நிறைய டேலண்டடாக நிறைய பண்ணாங்க. நாங்கள் கேட்ட உடனே எல்லா இதுவும் பண்ணி கொடுத்தாங்க. அதனால் அவங்களுக்கு இன்னொரு ஸ்டார், ஒரு ஸ்டார் அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. ஃபைனலாக வந்துட்டு இதோட விட்டுலான்னு பார்த்தா இன்னும் ஒரு ஸ்டார் வந்துட்டு கொடுக்கலான்னு இருக்கோம். அதில் கிச்சன் டீம்லேருந்து வியானா கொடுக்குறோம். என்னதான் இருந்தாலும் சாண்ட்ரா தான் சமைச்சு சமைச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் எங்களுக்கு வந்துட்டு வியானாவோட தான் நல்லா, அதாவது அவங்க கூட பேசுகிறதுக்கான சந்தர்ப்பம் நிறைய வந்துட்டு எங்கள் கூட இன்ட்ராக்ட் ஆகிட்டே இருந்தாங்க. அதனால் வந்துட்டு யாருக்கு வேணால் எப்போ வேணால் கிடைக்கலாம். அதனால் கீப் டூயிங், மோட்டிவேட்டடாக எல்லா டீம் ஒர்க்காக பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதில் 3 பேருக்கு 3 ஸ்டார், பிரவீன், சுபிக்ஷா அண்டு வியானாக்கு வந்துட்டு 3 ஸ்டார் கிடச்சிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாதிரியான ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் வரப்போகுதுன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.